சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும்.
இயேசு என் நம்பிக்கையா, இந்த பூமியும் சொந்தமல்ல. இயேசு என்
தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானே தங்கமான புருஷன். ஒரு நிமிஷம் பிரிஞ்சிருந்தா பல வருஷம் பிரிஞ்சது போல் ஏங்குவானே தங்கமான புருஷன். கொண்டவள ஊர்வசியா மேனகையா தேவதையா கொஞ்சிறவன் தங்கமான புருஷன்.
சரிம்மா, நான் வேலைக்கு போயிட்டு வரேன், பார்த்து உஷாரா இரு. ஆ பார்த்து உஷாரு, நான் வேலைக்கு போயிட்டு ஃபோன் பண்றேன்.
1 hour later.
ஏசப்பா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நான் செய்கிற வேலையை நீர் ஆசீர்வதிங்க. எந்த பிரச்சனையும் எந்த போராட்டங்களும் வராதபடி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். டைம் ஒரு 6 மணி ஆயிடுச்சு.
1 hour later.
குட்டிமா, குட்டிமா, சீக்கிரம் வாடி, எங்கடி இருக்கிற? மழையில நனைஞ்சுன்னு வரேன். வா வா, சீக்கிரம் வா, முதல்ல வா, நீ வா. குட்டத்தன் வா, குட்டத்தன் வா, சீக்கிரம், குளிருது, வா சீக்கிரம் வா. இந்தா, முதல்ல இந்த செல்லு தொடி தொடி தளப்பு.
ஏன் இன்னும் தானே வருதானே, மழை தானே வருது.
என்ன பண்றது, மழை வந்து எங்க நிற்குது. சரி, இந்தா, இந்தா, இந்தா. நான் தொச்சிக்கிறேன். இந்தா செல்லு குடி. இந்தா வாட்ச் வாட்ச், இது ரெண்டுக்கும் நல்லா தொடிப்போம்.
காதுலாம் கொடாயுதுமா, நல்லா தொடிமா.
ஏன் உள்ள போயிட்டு துணி மாத்தினுவாங்க.
5 minutes later.
Hello சொல்லுடி கோகிலா, வீட்டுலதான் இருக்கிறேன். பரவாயில்ல, உங்க வீட்டுக்காரர் உன் பேச்சு கேக்குறாரு, எங்க வீட்டுக்காரனுங்கிறாரு, எங்கேயும் வெளியே கூட்டு போக மாட்டேன்றாரு, என் பேச்சையும் கேட்க மாட்டேன்றாரு. பரவாயில்ல, நீ கொடுத்து வச்சு. ஆ சரி சரி, என்ஜாய் பண்ணுடி. சரி பாய். ஆ
வலிக்கிறாப்பா. என்னம்மா, யார் போன்ல?
என் ஃப்ரெண்டு கோயிலுல ஃபோன் பண்ணான்.
என்னம்மா அந்த போன்ல?
அவங்க வீட்டுக்காரு எங்க பீச்சுக்கு சினிமாக்கெல்லாம் கூட்டின்னு போறாங்களாம்.
அதுக்கு நான் அது போன்.
அவங்க வீட்டுக்காரு வந்து பொண்டாட்டி பேச்சுதான் கேக்குறாராம்.
ஓ, நானும் உன் பேச்சு கேட்கணும்னு சொல்றியா?
நீ ஒரு வாட்டியாவது என் பேச்சு கேட்டுக்கிறியா ஒரு நாளாவது?
அம்மா, கணவன் வந்து மனைவி பேச்சு கேட்கலாம், ஆனா எல்லா நேரமும் அதை கேட்கக்கூடாது.
ம்.
புரியுதா? பைபிள் படிச்சுக்கிறியா?
இல்லையே, நீ முதல்ல பைபிள் அப்புறமா படிக்கலாம்.
பைபிள் படிச்சா எல்லாமே உனக்கு புரியும்.
எங்கன்னா பீச்சுக்கு எங்கன்னா கூட்டுன்னு போ.
நான் உன்னை எவ்வளவு சொல்றேன் பாருமா, மனைவி பேச்சையே கணவன் கேட்கலாம், ஆனா எல்லா நேரமும் கேட்க முடியாது. புரியுதா? எனக்கு வேலை இல்ல, உன்னை பீச்சுக்கு கூட்டும் போறதா என் வேலையா? சொல்லு பாக்கலாம்.
கோகிலா பத்தி அவங்க வீட்டுக்காரர் எப்படி கேக்குறாரு பேச்சியா? என்னை இட்டுன்னு போவே இட்டு போக மாட்டியா நீ? சொல்ல ஒரே வார்த்தை சொல்லு.
சரி, நான் உன்னை இட்டுன்னு போறேன், ஆனா முதல்ல இந்த ஆதிக்கத்தை விட்டுடு. அதாவது மனைவி நம்ம என்ன சொன்னாலும் வந்து கணவன் கேட்பான் அப்படின்ற ஆதிக்கத்தை நீ விட்டுடு முதல்ல. புரியுதா? சும்மா மனுஷனை டென்ஷன் படுத்தாத. ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு வந்தேன், வரும்போது மயில நெஞ்சிட்டு வந்தேன், நீ வார உன் ஃப்ரெண்டு கோகிலா பேசுறா அப்படி பேசுறான்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் படுத்திட்டு இருக்கிற. புரியுதா? சும்மா பைபிள் படிச்சே இல்லையா நீ?
இல்ல படி.
பைபிள் படி, நான் சொல்ற அதிகாரத்தை எடுத்து படி. இந்தா புடி, பைபிள் படி. கணவன் மனைவியா பைபிள்ல நம்ம பார்க்கலாம் நிறைய பேரை. கணவன் மனைவியா வாழ்ந்த ஒரு சில கதாபாத்திரங்களுடைய நிலைமை, அதாவது முக்கியமா கணவன் மனைவியா வாழும்போது தன்னுடைய மனைவி பேச்சை கேட்ட கணவன்மார்களுடைய வாழ்க்கையெல்லாம் தரம் புரண்டு போனது. புரியுதா? அது குறித்து நான் இப்ப உனக்கு தெளிவா சொல்ல போறேன். நீ சொல்ற பத்தியா, மனைவி பேச்சை தான் கணவன் கேட்கணும் அப்படின்னு. அப்படி கேட்டதுனால பைபிள்ல நடந்த ஒரு சில சம்பவங்கள் குறித்து நான் சொல்ல போறேன். புரியுதா? ஒரு 3 கதாபாத்திரங்களை குறித்து நான் இப்போது உன்னோட பேச போறேன். பைபிள்ல ஆதாம் ஏவாளை பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஆதாம் ஏவாளை பத்தி தெரியுமா? ஆதாம் ஏவாளும் யாரு?
கணவன் மனைவி.
புரியுதா? ஆதாம் ஏவாளும் கணவன் மனைவியா இருந்தாங்க. ஆண்டவர் என்ன பண்ணாரு? ஒரு கட்டளை கொடுத்தாரு. இந்த பழத்தை மட்டும் நீ சாப்பிடாத, இது நன்மை தீமை அறியாத ஒரு பழம் அப்படின்னு ஆண்டவர் கட்டளை கொடுத்தாரு. ஆனா ஆதாம் என்ன பண்ணாரு? தன்னுடைய மனைவியை தான் அந்த பழத்தை கொடுக்கும் போது அதை வாங்கி சாப்பிட்டுட்டாரு.
இந்த வசனத்தை பார்க்கும்போது ஆதியாகமம் இது வந்து கர்த்தருடைய பார்வைக்கு கோபத்தை உண்டாக்குச்சு. ஆதியாகமம் அதிகாரம் 3 வசனம் 17 நான் படிக்கிறேன், நீ பாரு, பைபிள்ல பாரு. பின்பு அவர் ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடு அதன் பலனை புசிப்பாய். புரியுதா? என்ன
புரிஞ்சிச்சு.
ஏன் சிரிக்கிற? நல்லா பாரு. இந்த இடத்துல ஆதாம் என்ன பண்ணாரு? தன் மனைவியாகப்பட்ட ஏவாளுடைய பேச்சு கேட்டாரு. அந்த பழத்தை சாப்பிட்டுன்னு ஏவாள் கொடுத்த உடனே வாங்கி என்ன பண்ணிட்டாரு? கம்முன்னு சாப்பிட்டுட்டாரு. சாப்பிட்டதுனால வந்த விளைவு என்ன ஆச்சு? பாவம் வந்துச்சு, சாபம் வந்துச்சு. ரெண்டு பேரும் நிர்வாணமா ஆகி மத்த முன்னாடி போய் ஒளிஞ்சுக்கினாங்க. இப்ப புரியுதா? தன் மனைவியாகப்பட்ட ஏவாளுடைய வார்த்தைய ஆதாம் கேட்டதுனால வந்த விளைவு பத்தியா? பாவமே இல்லாத இருந்த இந்த உலகம் பாவமாக மாறி போச்சு. கடவுளுடைய வார்த்தைய கீழ்ப்படிந்திருந்த ஆதாமு கீழ்ப்படியாம போயிட்டாரு. புரியுதா? இப்ப சொல்லு, கணவன் வந்து மனைவி பேச்சு கேட்கலாமா? ஏன் சிரிக்கிற? சரி, இன்னொரு விஷயத்த நான் சொல்றேன். இன்னொரு கதாபாத்திரத்தை குறித்து நான் பார்க்கலாம். இரண்டாவது கதாபாத்திரம் 1 ராஜாக்கள் அதிகாரம் 21 வசனம் 25 சொல்லப்பட்டிருக்கு. நான் படிக்கிறேன். தன் மனைவியாகிய யேசபேல் தூண்டிவிட்டபடியே கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்ய தன்னை விற்று போட்ட ஆகாப்பை போல் ஒருவனும் இல்லை. இந்த இடத்துல சொல்லப்பட்ட சம்பவம் என்னன்னாக்கா, யேசபேல் ஆகாய் இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியா இருந்தாங்க. புரியுதா? இந்த ஆகாய் என்பவர் என்ன பண்ணாரு? தன்னுடைய மனைவியாகிய யேசபேலுடைய வார்த்தைக்கு கேட்டு கீழ்ப்படிஞ்சதுனால ஆண்டவருடைய பார்வையில பொல்லாங்கானதை செஞ்சாராம். தன் மனைவியாகிய யேசபேல் உடைய பேச்சை வந்து இந்த ஆகாபை என்பவர் கேட்டதுனால கர்த்தருடைய பார்வையில இவனை போல தப்பு செஞ்சவங்க யாருமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பைபிள்ல பாக்குறோம். இப்ப சொல்லு, மனைவி பேச்சை வந்து கணவன் கேட்கலாமா? ஏன் சிரிக்கிற? சிரிக்காத. கடைசியா ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லி நான் முடிக்கிறேன். ஆபிரகாம் சாராளை பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. புரியுதா? இந்த ஆபிரகாம் சாராளை பத்தி உனக்கு தெரியுமா?
ரொம்ப நாள் கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாத இருந்தாங்க.
ஆபிரகாமும் சாராளும் கணவன் மனைவியா இருந்தாங்க. அவங்க திருமணம் ஆகி ரொம்ப நாள் குழந்தை இல்லாம இருந்தாங்க. நல்லா கரெக்டா சொன்னேன். ஆனா ஆபிரகாமுடைய வீட்டுல ஒரு வேலைக்காரி வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, தெரியுமா? அந்த பொண்ணோட பேர் உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும்.
சொல்லு பாக்கலாம்.
ஆகார்.
ஆகார். அப்போ இந்த விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் திருமணம் ஆகி குழந்தை இல்லாம இருந்துச்சு. ஆண்டவர் வந்து வாக்குத்தத்தம் பண்ணாரு ஆபிரகாம் இடத்துல, உன் சன்னதியை வந்து வானத்து நட்சத்திரத்தை போலவும் கடற்கரை மணற்கரை போலவும் நான் ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணாரு. உனக்கு நான் குழந்தை கொடுப்பேன்னு சொன்னாரு. ஆனா சாராளுக்கு வந்து விசுவாசம், அவிசுவாசம். அதனால தன்னுடைய கணவன் இடத்துல போய் சாராள் சொல்றாங்க, ஆபிரகாம் இடத்துல போய் சொல்றாங்க, நம்ம வீட்டுல வேலைக்காரியா இருக்கிற ஆகார திருமணம் பண்ணி ஒரு வாரிசை நீ பெற்றெடுத்துதா அப்படின்னு சொல்லும் போது முதல்ல ஆபிரகாம் நான் அது மாதிரி செய்ய மாட்டேன், அந்த பாவத்தை செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாரு. ஆனா கடைசியில தன்னுடைய மனைவி பேச்சை கேட்கிறாரு ஆபிரகாம். புரியுதா? தன்னுடைய மனைவி பேச்சை ஆபிரகாம் கேட்டு ஆண்டவர் குழந்தை தரணும்னு சொன்னாரு. அந்த வார்த்தைலாம் மறந்துட்டாரு அவர். மறந்து என்ன பண்ணாரு, ஆகாருன்ற ஒரு வேலைக்காரிய வந்து அவர் என்ன பண்ணாரு, திருமணம் செஞ்சு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு இஸ்மவேல்னு பேர் வைக்கிறாங்க. இது கர்த்தருடைய பார்வையில எவ்வளவு பெரிய தவறா இருந்துச்சு. ஆபிரகாம் ஆகார திருமணம் பண்றதுக்கு யார் காரணம்? அவங்களுடைய மனைவியாகப்பட்ட சாராள் தானே காரணம். அப்ப ஆபிரகாமுடைய வழி நல்ல வழியா தானே இருந்துச்சு. அவர் தேவன் மேல் நம்பிக்கை தானே இருந்தாரு. ஏசப்பா குழந்தை கொடுப்பாருன்னு நம்பிக்கை தானே வாழ்ந்திருந்தாரு. திடீர்னு சாராள் என்ன பண்ணாங்க, நீ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை பெற்றுக்கோ அப்படின்ட்டாங்க. அப்போ ஆபிரகாமுடைய வாழ்க்கை தரம் புரண்டு போறதுக்கு யார் காரணம்?
மனைவி.
அவர் மனைவி. சத்தமா சொல்லு,
மனைவி தான் காரணம்.
புரியுதா? சாராள் தான் காரணம். இந்த ஆதியாகமம் அதிகாரம் 21ல நம்ம படிக்கும் போது ஆபிரகாமுடைய மனைவி சாராள் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஆண்டவர் என்ன பண்றாரு, குழந்தை கொடுக்கிறாரு. ஏன்னா ஆபிரகாமுக்கு முதல் மனைவியாகப்பட்ட சாராளுக்கு பிறக்கிற குழந்தை தான் ஆபிரகாமுக்கு சுதந்திரவாளி, அவன் தான் வாரிசுன்னு ஆண்டவர் சொன்னாரு. ஆகாரு மூலமா ஒரு குழந்தை வந்துச்சு பார்த்தா இஸ்மவேல கடவுள் என்ன பண்ணல, அவன் உன் சுதந்திரவாளி கிடையாது, அவன் வாரிசு கிடையாதுன்ட்டாரு. அப்போ ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ண போலவே சாராளுக்கு வந்து குழந்தை பிறக்குது. புரியுதா? அந்த குழந்தைக்கு ஈசாக்குன்னு பேர் வைக்கிறாங்க. ஆனா சாராளுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்பாக அந்த ஆகார் என்ன பண்றாங்க, சாராள் இடத்துல போய் நீ மலடியா இருக்கிற, உனக்கு குழந்தை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஏளனமா பேசுறாங்க. இதெல்லாம் கேட்கும் போது சாராளுக்கு ரொம்ப மனம் உடைஞ்சு போச்சு. ஏன்னா சாராள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எஜமாட்டியா இருக்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணின போலவே சாராளுக்கு வந்து ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அந்த ஆண் குழந்தைக்கு ஈசாக்குன்னு பேர் வைக்கிறாங்க. இப்போ ஆபிரகாம் என்ன பண்றாருனாக்கா, சாராளுடைய குழந்தை ஈசாக்கு வந்து பால் மறந்துட்டான். சரி, ஒரு வீட்டுல வந்து ஒரு விருந்து செய்யலாம் சொல்லிட்டு விருந்து செய்யறாரு. அப்போ இந்த சாராள் என்ன பண்றாங்க, கணவராகப்பட்ட ஆபிரகாமை கூப்பிட்டு, நமக்குதான் குழந்தை பிறந்துச்சு இல்ல, இன்னும் எதுக்கு அந்த வேலைக்காரத்தை வச்சுட்டு இருக்கிற, அவ குழந்தை அவகிட்ட கொடுத்து அவளை வனாந்தரமான இடத்துக்கு அனுப்பிடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை கேட்ட உடனே ஆபிரகாமுடைய மனசு எப்படி தெரியுமா இருந்துச்சு, துக்கமா இருந்துச்சான். பைபிள்ல படிக்கலாம் பாரு, ஆதியாகமம் அதிகாரம் 21 வசனம் 10ல இருந்து நான் படிக்கிறேன். ஆபிரகாமை நோக்கி, இந்த அடிமை பெண்ணையும் அவள் மகனையும் புறம்பே தள்ளு, இந்த அடிமை பெண்ணையின் மகன் என் குமாரனாக ஈசாக்கோடு சுதந்திரவாளியா இருப்பதில்லை என்றான். தன் மகனை குறித்து சொல்லப்பட்ட இந்த காரியம் ஆபிரகாமுக்கு மிகவும் துக்கமா இருந்தது. எப்படி இருந்துச்சா?
துக்கமா இருந்துச்சு.
அப்ப தொடர்ந்து படிக்கும்போது, அப்பொழுது தேவன் ஆபிரகாமை நோக்கி, அந்த பிள்ளையையும் உன் அடிமை பெண்ணை குறித்து சொல்லப்பட்டது உனக்கு துக்கமாய் இருக்க வேண்டாம். ஈசாக்கினிடத்தில் உன் சன்னதி விளங்கும். ஆதலால் சாராள் உனக்கு சொல்வது எல்லாவற்றையும் கேள்.
இப்ப மட்டும் ஆண்டவர் சொல்றாருல்ல மனைவி பேச்சு கேளுன்னு.
ஆமா சொன்னாரு. இப்ப ஆபிரகாம் வந்து நல்லாதான் இருந்தாரு, சாராளோட சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருந்தாரு. அவர் ஒரே குறைதான், குழந்தை இல்லைன்னு. ஆனா சாராள் என்ன பண்ணாங்க? நீ என்ன பண்ற, வேலைக்காரியா இருக்கிற ஆகார திருமணம் செஞ்சு ஒரு குழந்தை பெற்றேன்னு சொன்னதே யாரு? சாராள் தானே சொன்னாங்க. அப்ப ஆபிரகாமுடைய வாழ்க்கை தரம் பிறண்டு போனதுக்கு யார் காரணம்?
மனைவிதான்.
மனைவியாகப்பட்ட ஆபிரகாமுடைய மனைவியாகப்பட்ட சாராள் தானே காரணம். இப்போ சாராள் என்ன பண்றாங்க, அவங்க குழந்தை பெற்றெடுத்துட்டாங்க, ஈசாக்கு பிறந்துட்டான். அதனால அந்த வேலைக்காரி வந்து என்ன ரொம்ப ஏளனமா பேசினான். அந்த வேலைக்காரி இடத்துலயே அந்த குழந்தை கொடுத்து அவளை வனாந்தரமான இடத்துக்கு துரத்தி விட்டுட்டுன்னு சொல்லிட்டு சாராள் சொல்லும் போது ஆபிரகாமுக்கு துக்கமா இருந்துச்சு. அப்பதான் ஆண்டவர் சொன்னாரு, ஏப்பா நீ துக்கப்பட வேணாம், உன் மனைவியாகப்பட்ட சாராள் சொல்வது எல்லாவற்றையும் கேளுன்னு சொன்னார். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பான சகோதரனே சகோதரியே, ஒருவேளை நீங்கள் கணவன் மனைவியாக கூட இருக்கலாம். இந்த காணொலியில் நான் சொல்ல வேண்டிய காரியம் என்னவென்றால், பெண்கள் எப்பவுமே நினைக்கிறாங்க தன்னுடைய கணவர் என்னுடைய பேச்சை மட்டும்தான் கேட்கணும்னு நினைக்கிறாங்க. அது வந்து சரியா? மனைவி பேச்சை கணவன் கேட்பது எல்லா விதத்திலும் அது சரியா இருக்குமா என்று வேத வசனத்தோடு நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது, மனைவி பேச்சை கேட்ட கணவன்மார்களுடைய வாழ்க்கையானது தரம் பிறண்டு போனது என்பது இந்த வேத வசனத்தின் மூலமா தேவனாகிய கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தினார். அதே நேரத்தில் ஆபிரகாம் இடத்தில் ஆண்டவர் சொல்கிறார், உன் மனைவியாகப்பட்ட சாராளுடைய எல்லா வார்த்தையும் கேட்டு நீ கீழ்ப்படிந்திரு என்று சொன்னார். இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம், மனைவி பேச்சை வந்து கணவன் கேட்கவே கூடாது என்பதை நானும் சொல்வதற்கு வரவில்லை, தேவனும் அதை சொல்லவில்லை. ஆனால் எல்லா நேரமும் தன்னுடைய மனைவி பேச்சை வந்து கணவன்மார்கள் கேட்பது அது சரியா? நிறைய மனைவிமார்கள் சொல்வார்கள் கணவனிடத்தில், உன் அப்பா அம்மா எதுக்கு வச்சிருக்கிற, அவங்க எதுவுமே முதியோர் இல்லத்துல சேர்த்துறான் அப்படின்னு சொல்லும் போது அது கணவன் என்ன பண்ணக்கூடாது, கேட்கக்கூடாது. வா நம்ம ரெண்டு பேரும் தனி குடித்தனம் போயிடலாம், ஒரே குடும்பத்துல நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து மனைவி சொல்றாங்கனாக்கா அதை வந்து கணவன் கேட்கக்கூடாது. அப்போ ஒரு சில காரியங்கள் மாத்திரம்தான் மனைவி சொன்னா கணவன் கேட்கணும். எல்லா காரியத்திலையும் மனைவி பேச்சை கேட்டா கணவனுடைய வாழ்க்கையானது தரம் புரண்டு போகும். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உலகமே நீதாண்டா, என் உயிரோ நீதாண்டா, தாய்க்கு அப்புறமா உன்னை தாங்க நான் வரவேண்டா. தம்பி நீ சிரிச்சனா தங்கமே உருகிடும், உன்னையே தாங்கத்தான் எங்குதே மனம். உலகமே நீதாண்டா, என் உயிரோ தாண்டா தாய்க்கு அப்புறமா உன்னை தாங்க நான் வர வேண்டாம்.
இந்த செய்தியினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று நம்புகிறோம். இது கடைசி காலத்தில் உள்ள உங்களுக்காக. இது குறித்த உங்கள் கேள்விகளை, சந்தேகங்களை உடனடியாக எங்களுக்கு அனுப்புங்கள்.